நவீன விளையாட்டு கருவிகள் பொருத்தப்பட்ட சிறுவர் பூங்கா உருவாக்கப்பட்டது. அத்துடன் வன உயிரின மாதிரி பொம்மைகளுடனான திறந்தவெளி விளக்க மையம், சூழல் சுற்றுலா அங்காடி, விழிப்புணர்வு பலகைகள் மற்றும் சிறு குழந்தைகளுக்கான பூங்கா உருவாக்கப்பட்டது. இதன் மூலம் மலைவாழ் மக்களின் பொருளாதாரம் உயர்வடைவதுடன் சுற்றுலா பயணிகளும் பயன்பெறுவார்கள். மாண்புமிகு முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க ஜலகாம்பாறையில் தமிழ்நாடு உயிர்ப்பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்டத்தின் கீழ் 3.57 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்ட ஏலகிரி ஜலகாம்பாறை சுற்றுலா தடத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் மரகத பூஞ்சோலை உருவாக்குதல் என்ற திட்டம் செயல்படுத்த சட்டமன்றத்தில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. அதன்படி உள்ளூர் மக்களின் உள்ளார்ந்த பங்கேற்புடன் மொத்தம் 75 மரகத பூஞ்சோலைகள் ரூபாய் 18.17 கோடி செலவில் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தின் கீழ் உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறந்து வைத்தார். கடல் மாசுபாட்டை எதிர்த்து போராடுவதற்கான முன்னோடி முயற்சியாக பயன்பாடற்ற மீன்பிடி வலைகள் சேகரிப்பு மையம் முதல் முதலாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் சென்னை காசிமேட்டில் துவக்கி வைக்கப்படுகிறது. பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளால் எண்ணிலடங்கா கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுகிறது. இதனை தவிர்க்கும் விதமாக மீனவர்களுக்கு பயன்பாடற்ற மீன்பிடி வலைகளை கையாளுதல் குறித்த விழிப்புணர்வு மற்றும் பயிற்சி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு மீனவர்களுக்கு தகுந்த ஊக்கத்தொகை அளித்து அவ்வலைகள் இம்மையத்தில் சேகரிக்கப்படும். சேகரிக்கப்பட்ட மீன்வலைகள் மற்றும் இதர பிளாஸ்டிக் கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு மறுசுழற்சியாளர்களுக்கு அனுப்பப்படும். மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் தொலைநோக்கு பார்வையால் இத்தகைய சேகரிப்பு மற்றும் மறுசுழற்சி முறைகளால் கழிவுகளை மதிப்புமிக்க வளங்களாக மாற்றுவதன் மூலம் சுழல் பொருளாதாரம் உறுதி செய்யப்படுகிறது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியத்தின் தலைமை அலுவலகத்தில் நிகழ்நேர அடிப்படையில் காற்று, நீர் மற்றும் கழிவுகளின் தரத்தை கண்காணிக்கும் ஒருங்கிணைந்த சுற்றுச்சூழல் கண்காணிப்பு மையம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
On behalf of entire Tamil Nadu Forest Department, I thank Honorable Chief Minister for his gracious presence. I also thank Honorable Ministers for their inspiring leadership. I also take this opportunity to thank all my colleagues who have been taking all efforts to make the state green. I once again thank Honorable Chief Minister for his blessings. Thank you, sir. Thank you so much.
உறங்கும் அறைகள், பெரிய ஹால் மற்றும் பால்கனி அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் கிராமப்புறங்களில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக 32 கோடியே 36 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 28 புதிய சமுதாய கூடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இச்சமுதாய கூடங்களில் மணமேடை, வரவேற்பு பகுதி, அலுவலகம், சமையல் கூடம், உணவு பரிமாறும் இடம், விசாலமான கழிவறைகளுடன் இணைக்கப்பட்ட மணமகன் மணமகளுக்கான அறைகள், விருந்தினருக்கான அறை மற்றும் பொது கழிப்பறை பெரிய முகப்புடன் கூடிய நுழைவாயிலுடன் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன. ஆக மொத்தம் 80 கோடியே 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 58 கட்டடங்கள் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைத்தமைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். குடிதழி இக்கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழியி நிற்கும் உலகு என்ற குரலின்படி மேற்கண்ட கட்டடங்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இந்த நானிலம் போற்றி வாழ்த்தும்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது பணிவான காலை வணக்கம். தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி கழகத்தின் சார்பில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாணவ மாணவியர்களின் பயன்பாட்டிற்காக புதியதாக கட்டப்பட்டுள்ள 14 பள்ளி கட்டிடங்கள், 16 விடுதி கட்டிடங்கள் மற்றும் 28 சமுதாய கூடங்கள் என மொத்தம் ரூபாய் 80.7 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களை இன்று திறந்து வைத்தமைக்கு துறையின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மற்ற அமைச்சர் பெருமக்கள், தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின் தலைவர், தலைமைச் செயலர் மற்றும் அரசு உயர் அதிகாரிகள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கழகத்தின் வீறு கொண்ட தோழர்களே, உயிரினும் மேலான தலைவர் அண்ணன் வைகோ அவர்களின் அருமை உடன்பிறப்புகளே, நண்பர்களே, தோழர்களே, சகாக்களே, இப்பொழுது 2024 20.